எண்ணி காட்ட முடியுமா? முடியாது. ஒட்டுமொத்த உலகத்தின் மண்ணின் துகள்கள் எவ்வளவு என்பதை கணக்கிட முடியாது. அவ்வளவு கணக்கிட முடியாத பாவத்தை, குற்றத்தை ஒருவர் செய்திருந்தாலும் இந்த இஸ்திக்ஃபாரை மூணு முறை ஓதினால் போதும், அல்லாஹ் மன்னித்தருவான். அடுத்து ஒரு முக்கியமான செய்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ், வாழ்நாள் உலகம் தோன்றிய நாளிலிருந்து உலக அழிவு நாள் வரை நாட்களின் எண்ணிக்கை எத்தனை? வாரத்தின் எண்ணிக்கையை கேட்டால் நாம் சொல்லுவோம், மாதத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம், வருடத்தின் எண்ணிக்கையை கேட்டால் சொல்லுவோம். எங்க அத்தா எத்தனை வருஷம் வாழ்ந்தாருன்னு கேட்டா வருஷத்தை சொல்லுவோம், அறுபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாருன்னு சொல்லி. உலகத்தினுடைய நாட்களின் எண்ணிக்கை எத்தனை நமக்கு தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தோன்றிய நாளிலிருந்து உலக முடிவு நாள் வரை எத்தனை நாட்கள் இருக்கிறது தெரியாது, எண்ண முடியாது, சாத்தியமில்லை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்படி எண்ண முடியாத நாட்கள் உலக வாழ்க்கை வாழ்நாளிலே இருக்கிறதோ அவ்வளவு எண்ண முடியாமல் ஒருவர் பாவத்தை வைத்திருந்தாலும் இந்த ஒரு இஸ்திக்ஃபார் மூணே மூணு தடவை சொன்னால் அல்லாஹ் அவருடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுகிறார். சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ்? அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.